ஹலோ மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஸ்பெஷல் டேன்னு சொல்லலாம். நம்ம ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம உயிர் நண்பனான மணியரசன்ட்ட போயிட்டு நான் ஹேர் கட்டிங் வந்து வீட்டிலே பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கடைக்கு போயிருக்கலாம். ஆனால் கடைக்கு போயிருந்தால் அந்த ஒரு நம்ம ஃப்ரெண்டு கூட இருக்கிற அந்த மெமரி, அவங்க கூட இருக்கிற அந்த பேசிக்கிட்டு நம்ம காமெடி பண்ணுற அந்த விஷயங்கள், எவ்வளோ விஷயங்கள் அவங்க கூட நம்ம சந்தோஷமாக இருந்திருப்போம். அதனால் வந்து சரி நம்ம கடைக்கு போவதை என் ஃப்ரெண்டுக்கிட்டே போய் வெட்டிக்கலாம்ன்ற மாதிரி வந்தேன். இவன் அவனோட தம்பி, இவனும் நானும் ஒன்றா தான் படித்தோம். நாங்கள் மூணு பேருமே ஒன்றா தான் படித்தோம். என் ஃப்ரெண்டு வந்து மஞ்சள் கலரில் நைட்டி போட்டுக்கல ஒரு என்னோட, அதுவும் என்னோட என் கூட படித்த ஒரு பொண்ணு தான் எனக்கு அக்காவாக வேணும். அவங்கள தான் வந்து என் ஃப்ரெண்டு வந்து மேரேஜ் பண்ணியிருக்கான். அவனுடைய பொண்ணு தான் இது. இது பேர் வந்து அவனுடைய பொண்ணு தான் மக்கள் இது. அதோட பேர் வந்து மானுஷா. அவனுக்கு இன்னொரு பையனும் பிறந்திருக்கான். அவன் பேர் வந்து மித்துல்னு வச்சுருக்காங்க. இவன் வந்து நம்ம ஃப்ரெண்ட் வந்து கறிக்கடையில் ஒர்க் பண்ணுறாப்புல. நம்ம வீட்டில் வந்து வெட்டியாக தான் இருக்கோம். அதெல்லாம் எதுவும் கண்டுக்காதீங்க. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கிட்ட சரி நம்ம போயிட்டு ரொம்ப நாள் சின்ன அவனை பார்க்கலாம், சரி அவன்கிட்ட போய் முடி வெட்டிக்கலாம்ன்ற மாரி. ஏன்னா நல்லாவே வெட்டுவான் முடி வந்து ஹேர் கட்டிங் வந்து நல்லா சூப்பராகவே பண்ணிப்பான். அதனால சரி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டே போயிட்டு ஹேர் கட்டிங் பண்ணிக்கலாம் போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே நடந்த அந்த ஃபன் மூமெண்ட் எல்லாத்தையும் வந்து நம்ம வீடியோவில் ஆட் பண்ணிருப்பான். இதோட ரியல் வாய்ஸில் பாருங்கள் என்னென்ன நடந்திருக்கு போயிருக்குன்னு பாருங்கன்ட்டு நான் பேசிக்கிட்டே இருந்த மக்களே, இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்படியே என் ஒய்ஃப் வந்துட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து நான் எங்கே போனாலும் என் பின்னாடி என்னை தேடிக்கிட்டு வந்துடுறாங்க. என் ஒய்ஃப் தான் வந்துட்டு என்கிட்ட கோவமாக என்கிட்ட பேசாத, மணியரசனோட ஒய்ஃபோடைய பையன் ரெண்டாவது பிறந்திருக்கான்னு சொன்னால மித்துல், அவனை பார்க்க நேராக அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதான் போகிறாங்க பாருங்க. அதனால சரி நம்ம எதுவும் கண்டுக்க வேணாம், வீட்டை போயிட்டு எப்படி இருந்தாலும் நமக்கு ஏற்று விட்டுன்றதுனால நானும் கம்முன்னு இருந்த மக்கள். எப்படியா இருந்தாலும் ஒய்ஃப்னா அப்புறம் வீட்டில் போனால் நமக்கு அடி தான் விழுவோம். நம்ம திருப்பியும் நம்ம எதுவும் கேட்கவும் முடியாது. கேட்டாலும் நம்ம கொடுமைக்காரனாக ஆகிடுவோன்ற மாதிரி சரி நமக்கு ஏன் தேவையில்லாத வம்பு என்ன சொன்னாலும் நான் சரி வீடியோவாதில் கவர் ஆகுவான்ற மாதிரி நினச்சிட்டு போன மக்களே வீடியோவிலையும் கவர் ஆகலை, கோவத்துலேயே இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சி நம்ம இது போல் நிறைய வீடியோ போட்டுருக்கோம்.